சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களை வணங்கி, சமயக்குறவர் சந்தானக்குறவர் திருவடிகள் வணங்கி, இப்பணி செய்ய உடல் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்தில் திருமூலநாயனார் திருவடிகள் வணங்கி திருமந்திரத்தை வணங்கி வகுப்பை தொடங்கலாம். நமக்கு பாடப்பகுதி என்ன லிங்கம்?
சதா சிவன்.
சதாசிவலிங்கத்தில்
ஏழாம் மந்திரம்
எத்தனாவது மந்திரம் பார்க்கணும்?
இருளார்ந்த கண்டனன்.
அடுத்த மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. இருளார்ந்தன்னு தொடங்குகிற மந்திரத்திற்கான பொருள்.
11வது மந்திரம்.
ஆமாம், அருளே நிறைந்த உள்ளத்தை, அருளே நிறைந்த உள்ளத்தை உடையவன் இறைவன். அந்த இறைவனை நான் என் உள்ளத்திலே கொண்டேன், என் உள்ளத்தில் கொண்டேன். நீலகண்டனாக, மழு ஏந்தியவனாக, சுருண்ட சடை உடையவனாக, பிறை உடையவனாக நன்றாக காண்கின்றேன். குறிப்புரை: சிவன் அருவுருவமானவன். சதாசிவனாக உருவங்கொண்டு விளங்கும் பொழுது இவ்வாறு இருப்பான் என்று திருமூலர் அருள்கின்றார். தான் அனுபவத்தில் கண்டதாக கூறுகின்றார். சிவார்ப்பணம், குருவே பற்றி அனுபவத்தில் கண்டதாக கூறுகின்றார்.
சிவனை இவ்வாறு கண்டு வழிபடுதல் சதாசிவ வழிபாடு. சிவனை இவ்வாறு கண்டு வழிபடுதல் சதாசிவ வழிபாடு. ஐந்தாம் திருமுறையில் 97வது பதிகத்தில் 2வது மந்திரத்தில் ஒரு தேவாரம் இருக்குது. அந்த தேவாரம் சின்னதாக எழுதிக்கலாம் நீங்கள். அண்டம் அண்டம் ஆ அண்டம் ஆறு இருள், அண்டம் ஆறு இருள் உள்ளோடு கடந்து உம்பர், உள்ளோடு கடந்து உம்பர் உண்டு போலும் ஒரு ஒன் சுடர். அடுத்த வரி. அதே வரியில் அச்சுடர்னு எழுதணும், அச்சுடர். மூன்றாவது வரி கண்டு இங்கு ஆர் அறிவார். அறிவார் எல்லாம் அறிவார் எல்லாம். அடுத்த வரி வெண்திங்கள் கண்ணி வேதியன் என்பரே, வெண்திங்கள் கண்ணி வேதியன் என்பரே. இந்த தேவார பொருள் எடுத்தீங்கன்னா அந்த திருமந்திர பொருள் அப்படியே வருது. அதாவது அண்டத்தையெல்லாம் கடந்து இறைவன் இருக்கிறாரு, ஒளி வடிவமாக இருக்கிறாரு சிவாய நம. அவர் யார் அறிய முடியும்? அறிஞ்சவங்கெல்லாம் அவர் திங்கள் அணிந்த வேதியனாக தான் அறிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த திருமந்திர பொருள் அப்படியே அதில் இருக்குது. தொடர்ந்து எழுதுங்க. சந்திரசேகரர், பிச்சாடனர், இவை இறைவன் அவ்வப்போது கொண்ட வடிவங்கள்.
இது மகேஸ்வர பேதம் எனப்படும். இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டது மகேஸ்வரனின் இயற்கை வடிவம். பிரளயாகலருக்கு ஞானம் கொடுக்கும்போது இறைவன் இந்த வடிவத்தில் தான் வருவார். இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்ட கரைக்கண்டம், அழுப்படை, சடைமுடி, பிறைக்கண்ணிலாம் சொல்லியிருக்கிறாரு. அதில் இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிட்ட சொல்கிறார் உரையாசிரியர். 4 தோள்கள், 3 கண்கள், அதையெல்லாம் சேர்த்து கூட சொல்கிறார் உரையாசிரியர். இதுதான் மந்திரத்தில் இருக்கிற பொருள். மந்திரம் படிச்சிங்கன்னா அடுத்த மந்திரத்துக்கு போயிடலாம். இருளார்ந்த கண்டமும் ஏந்து மழுவும் சுருளார்ந்த செஞ்சடை சோதிப்பிறையும் அருளார்ந்த நெஞ்சத்தியம் ஆதிப்பிரானை தெருளார்ந்து என் உள்ளே தெளிந்திருந்தானே. என் உள்ளத்தில் தெளிவாக எனக்கு வெளிப்பட்டு இருந்தான். அதில் எந்த சந்தேகமும் வர்றதுக்கு இடமில்லை. மந்திரம் தெளிவாக இருக்குது. அடுத்த மந்திரத்திற்கான பொருள், சிவனுடைய சக்தி ஒன்றே, சிவனுடைய சக்தி ஒன்றே 5 சக்தியாகி ஐந்தொழில் செய்கின்ற போது கடவுளர்களுக்கு சக்தியாக நிற்கும். அந்த ஐந்தொழில் செய்கின்ற போது கடவுள்களுக்கு சக்தியாக நிற்குங்கிறத பிராக்கெட்டில் போட்டுக்கிடணும். அதுவே சதாசிவனுக்கு 5 முகங்களாக நிற்கும். அந்த சக்திகளுக்கு அந்த முகங்களின் பெயரையே நாம் சொல்ல வேண்டும்.
ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோசாதம். அதுக்கு திசை சொல்கிறாங்க. நடு 1 நடு, 2 கிழக்கு, நடு கிழக்கு, 3 தெற்கு. அப்படி பார்த்தாலும் ஒரு திசை குறையுது. நடு 1, கிழக்கு 2, தெற்கு 3, தெற்கு தரம் மேற்குன்னு போட்டிருக்காங்க. வடக்கு நம்ம சேர்த்துக்கிடணும் அப்போ, அப்படி தானே? தெற்கு தரம் மேற்குன்னு போட்டிருக்காங்க.
பாருங்க, 4 திசை, அப்புறம் நடு மத்தியம்.
நடுவில் 1. ஆமாம், சரியா? வடக்கு நம்ம சேர்த்துக்கிடணும். அடுத்த பத்தி எழுதுங்க. சக்தி ஐந்தாதல். இறைவன் சக்தியை ஐந்தா இருக்குன்னா ஐந்தொழில் செய்வதற்காக. அதில் திருவெம்பாவிலிருந்து ஒரு வரியை பொருத்திருக்கிறாங்க. போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம்னு பொருத்திருக்காங்க. 20வது மந்திரம். அதில் ஐந்தொழில் வருது இல்லை, அப்போ 5 சக்தி வருதுங்கிறார். ஒரு புதிய பார்வை. நம்ம அதில் 5 தொழில் தான் சொல்லி பழகுவோம்.
ஆமாங்க, 5 சக்தி
இதில் என்ன சொல்கிறாரு? 5 சக்தி பார்க்கணுங்கிறார். திருவெம்பாவைக்கு என்ன தலைப்பு? சித்தாந்த தலைப்பு.
சக்தி சக்தி.
அப்போ கரெக்டு தானே? அப்போ சக்தியை பார்க்கணும். இது ஒரு புதிய செய்தி. முடிவுரை. சதாசிவலிங்கத்தின் 5 முகங்களின் பெயர்களும் அவற்றின் உண்மையும் கூறப்பட்டன.
இப்போ மந்திரத்தை படித்து பார்க்கலாம். சக்தி தான் நிற்கின்ற ஐமுகம் சாற்றிடில் உத்தரம் வாமம் உரைத்திடும் சக்தி பச்சிமம் பூர்வம் தற்புருடன் உரை தெற்கில் அகோரம் வடகிழக்கு ஈசனே. தெற்கில் அகோரம் வடகிழக்கு ஈசனே. நடுவு கிழக்கு தெற்கு தரம் மேற்கு அப்படின்னு ஒரு வரி கொடுத்துருக்காங்க. இது அந்த இடத்துல நிறுத்துங்க. இது வேற உரை வச்சு பார்ப்போம்.
திருவண்ணாமலை லிங்க பிரசித்தம்.
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி தான்.
அதனுடைய அடிப்படை அகோரம் அந்த ஏமலிங்கம் கிழக்கில் வந்தீங்கன்னா வடகிழக்கில் ஈசான்ய லிங்கம்.
ஆமாம். ம் ம் இது மறைமலை அடிகள் உரையில், திருவாசக உரையில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்குது. இது போதாது, நம்ம அந்த மறைமலை அடிகள் உரையிலேருந்து எடுப்போம். யாருக்கோ ஒருத்தருக்கு இப்போ தான் கொடுத்தேன், அந்த உரையை எடுத்து கொடுத்தேன். ஆமாம், சிவதர்மோத்தரம்ங்கிற நூலிலேருந்து எடுக்கணும். மறைமலை அடிகள் அதில் சொல்லியிருக்காரு சிவதர்மோத்தரம்.
சிவ தர்ம
அதிலிருந்து மேற்கோள் கொடுத்தாதான் இது புரியும். இந்த மந்திரத்தை நம்ம திரும்ப ஒரு தடவை படிக்கலாம் ஆதீன உரையில்.
அதில் கொஞ்சம் இந்த வேதங்கள் பற்றின விஷயங்கள் நிறைய இருக்குது.
எதில்?
சிவ தர்மம் வேதத்தினுடைய சந்தேகங்கள்
ஆமாம் ஆமாம் ஆமாம், சிவதர்மோத்தரத்துலேருந்து பாட்டே கொடுத்துருக்கிறார் மறைமலை அடிகள். அது அதுலேயுமே ரெண்டு விதமாக கொடுத்துருக்காரு. நான் உங்களுக்கு எப்போ நடத்தினாலும் அது நீங்கள் கவனிச்சுக்கணும். அதுலேயுமே முகங்கள் ரெண்டு விதமாக சொல்லுவார். ஆகமங்கள் இதையெல்லாம் சொல்கிறதுல வந்து ஒரே மாதிரி என்ன செய்கிறதில்ல, சொல்கிறது இல்லை.
இந்த தீக்கை வாங்கினதில் அதில் இருக்குது.
ஆமாம், நம்ம வந்து இறைவனுக்கு 5 முகங்கிறதோட நிறுத்திக்கணும். ஆகமங்கள் அதில் சொல்கிறதுல நிறையா வித்தியாசங்களெல்லாம் இருக்குது. சரியா? அது ஆகமத்துக்கு ஆகமம் மாறும். இது வந்து நம்ம மறைமலையடிகள் உரையிலிருந்து எடுத்து பார்க்கலாம். இதில் இவ்வளவு தான் இருக்குது. இது இந்த அளவில் நிறுத்தினா புரியாது. திருமந்திரத்தை எந்த அளவுக்கு நிறைவு செய்வோம். அடுத்த பகுதி போவோம்.